ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஓமம் கலந்த தண்ணீர் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இதுன்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வயிற்று வலியால் அவதிப்படுறீங்க அப்படின்னு உங்கள் பாட்டிக்கிட்டேயோ அம்மாக்கிட்டோ தெரிஞ்சதுன்னா அவங்களோட வாயிலிருந்து வர்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஓமத்தை வாயில போட்டு மெல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய உணவு வகைகளில் ஓமத்துக்குன்னு எப்பவுமே தனி இடம் இருக்குங்க. ஓமத்தோட தாயகம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இந்தியா தான். இதோட வலிமையான கடுமையான மணத்தால இது சமஸ்கிருத மொழியில உக்ரகாந்தா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஓம விதைகள் ஆலிவ் கலர்ல இருந்து பிரவுன் நிறத்துல இருக்கு. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பத்தி பார்க்கலாம். ஓமம் விதைகள்ல அதிக அளவு vitamin, niacin, thiamine, sodium, phosphorus, potassium, calcium உள்ளிட்ட மினரல்கள் அதிக அளவில் இருக்கு. இது மட்டும் இல்ல, ஓமம் விதைகள்ல கார்போஹைட்ரேட்ஸ், கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து, புரதங்கள் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. ஓமம் விதைகள்ல தைமோல் அப்படின்ற இயற்கை எண்ணெய் இருக்கு. இதுவே இதோட நறுமணத்திற்கு காரணமா இருக்கு. கசப்பாவும் ரொம்பவே கடுமையான வாசனை கொண்டதாகவும் இருக்கு. இதோட வாசனை நம்மளோட உடலுக்கு நன்மை அளிக்கிற காரணங்களால இறைச்சி உணவுகள் அண்ட் ஊறுகாய்கள்ல பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. ஓம விதைகள்ல anti inflammatory, anti oxidant, anti microbial, anti hypertensive இந்த மாதிரி இருக்கிற பண்புகள் நிறைய இருக்கு. ஓமத்தை விட ஓமம் கலந்த தண்ணீர் நம்மளுடைய உடலுக்கு அதிக அளவுல நன்மைகளை விளைவிக்குதுங்க. சரி, இந்த ஓமம் விதைகள்னால ஏற்படுற நன்மைகளை பத்தி பார்த்துடலாமா? ஓமம் விதைகள்னால நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த விதைகளை வறுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஓம விதைகளை அப்படியே வாயில போட்டு மெல்றதுனால நம்ம உடலுக்கு அதிக அளவுல பலன் கிடைக்குது. ஓமம் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சி வரும்போதிலும் அதில் உள்ள சில முக்கியமான நன்மைகளை பத்தி இப்ப நான் சொல்றேன். செரிமானத்தை துரிதப்படுத்தும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வீட்டிலேயே இருக்கிற அருமருந்து ஓமம் தான். இது வந்து ஒரு மேஜிக்காவே வந்து செயல்படுது அப்படின்னு சொல்ல முடியும். ஓம விதைகள்ல உள்ள ஆக்டிவ் என்சைம்கள் இரைப்பையில சில சாறுகளோட சுரப்பின் உதவியால செரிமானத்தை துரிதப்படுத்துது. வயிற்று வலி, வாயு விலகல், அஜீரணம் உள்ளிட்ட நாள்பட்ட வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஓம விதைகள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. குடல் புண் அண்ட் வயிற்று புண் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இந்த ஓம விதைகள் தீர்வு அளிக்கிறதா சமீபத்திய ஆய்வுல கூட தெரிய வந்திருக்கு. சரி, இதை எப்படி யூஸ் பண்றது? ஒரு தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி ஓமம், அரை தேக்கரண்டி இஞ்சி பொடியை தண்ணீர் சேர்த்து கலக்கிக்கோங்க. இந்த கலவையை டெய்லி குடிச்சிட்டு வாங்க, நெஞ்செரிச்சல் குணமாகும். அதே மாதிரி தொற்றுகளுக்கு எதிரான புரிதல் அப்படின்னு சொல்லலாம். ஓம விதைகள்ல அதிக அளவுல பாக்டீரியாக்கள், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சைகளோட வளர்ச்சியை தடுக்கிற பண்புகள் இருக்கு. ஓம விதைகள்ல உள்ள தைமோன் அப்படின்ற இயற்கை எண்ணெய் E coli, salmonella, Candida albicans அப்படின்ற பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதே மாதிரி சளி இருமல், இப்போ இருக்கிற இந்த வின்டர் சீசன்ல சளி இருமல்னா சொல்லவா வேணும். சளி அண்ட் இருமலால நம்ம அவதிப்படுற நேரத்துல ஓமத்தை எடுத்துக்கிற பட்சத்துல அது ரத்த சோகை நீக்கும் மருந்தா செயல்படுது. ஓம விதைகள் மூக்கு அடைப்பை சரி செஞ்சு சளியை எளிதில் வெளியேற்ற உதவும். அடைப்பட்ட மூக்கை வெளியேற்ற ஓமம் சிறந்த வகையில செயல்படும். இது நுரையீரலுக்கு போற காற்றோட்டத்தை எளிமைப்படுத்துறதோட ஆஸ்துமா மூச்சுக்குழாய் பிரச்சனைகளை தீர்க்க ஹெல்ப் பண்ணும். இதை எப்படி யூஸ் பண்றது? சளி அண்ட் இருமலால அவதிப்படுறவங்க கொஞ்சம் ஓம விதைகளை வெல்லம் சேர்த்து நாள் ஒண்ணுக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை வாயில போட்டு மென்னுட்டு வாங்க, நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. மூக்கடைப்பு இருக்கிறவங்க ஒரு தேக்கரண்டி ஓம விதைகளை துணியில கட்டி நல்லா பொடிச்சு அதை அப்படியே சுவாசித்துட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்மெல் பண்ணிட்டு இருக்கணும். அதை அப்படியே ஸ்மெல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்குங்க.
சரி, இப்போ நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்க, கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்புன்னு இருக்கு. ஸோ இந்த நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளோட உடல்ல உள்ள கெட்ட கொழுப்போட அளவை குறைச்சு நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்க இந்த ஓமம் விதைகள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓமம் விதைகள்ல உள்ள நார்ச்சத்து, கொழுப்பு அமிலங்கள் நல்ல கொழுப்புகளோட அளவை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்த அழுத்தம் இருக்கும். ஸோ இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்க என்ன பண்ணலாம்னா, நம்ம உடலோட ரத்த அழுத்தத்தை கரெக்டா நிர்வகிக்க ஓம விதைகள்ல உள்ள தைமோல் பெஸ்டா வந்துட்டு செயல்படுது. விலங்குகள்கிட்ட நடத்தப்பட்ட ஆய்வுல ரத்தத்துல கால்சியம் படிவதை தடுக்குது. ரத்தத்துல கால்சியம் படிவதை தடுக்கிறது மூலமா ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்க ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு மூட்டு வலிலாம் வரும் இல்லையா, அந்த மூட்டு வலிகளை வந்து என்ன பண்ணும்னா அந்த ஓம விதைகள் எடுத்துக்கிறனால அதுல anti inflammatory and anti microbial பண்புகள் இருக்கனால நம்மளை வந்து ஆர்த்தரைட்டிஸ் பாதிப்புல இருந்து காக்க உதவுது. இது மூட்டுகள்ல சிகப்பா தடிக்கிறது, வீக்கம், வலியை குறைக்கும். கால்கள்ல மூட்டு வலி உள்ள இடத்துல ஓம விதை பேஸ்டை வந்து நீங்க அப்படியே தடவலாம். இல்லைன்னா ஓம விதைகள் கலந்த சூடான நீர்ல உங்களோட மூட்டுகளை நீங்க கழுவிட்டு வரலாம். பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி பல் மற்றும் காது வலியை தடுக்குங்க. எப்படி தடுக்கும்னு கேக்குறீங்களா? அதாவது காது வலிகளுக்கு சிறந்த தீர்வா ஓமம் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவாங்க. வெதுவெதுப்பான தண்ணியில ஓம விதைகள் அண்ட் கொஞ்சம் உப்பு சேர்த்து வாய் கொப்பளிச்சுட்டு வாங்க. பல்வலியிலிருந்து நிவாரணம் பெறலாம். ஓமத்தை அப்படியே சாப்பிட்றது, உணவுல சேர்த்து சாப்பிட்றது, இந்த மாதிரி ஓமம் கலந்த தண்ணீர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடலுக்கு அதிக அளவுல நன்மைகள் கிடைக்குது. குறிப்பா பெண்களுக்கு அதிக அளவுல நன்மை கிடைக்கும். உடல் எடையை குறைக்கணுமா? அப்போ இந்த ஓமத்தை நீங்க எடுத்துக்கலாம். ஓமம் கலந்த தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு வாங்க, உடல் எடை கம்மியாகும். சீரண மண்டலத்தை சுத்தம் செய்யறதோடு மட்டும் இல்லாம வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்தி உடல் எடை குறைப்புக்கு ஹெல்ப் பண்ணும். சூடான நீர்ல வறுத்த ஓம விதைகளை சேர்த்து ஓம தண்ணீரை தயாரிங்க. இந்த கலவையை நல்லா கலக்கிட்டு பிரவுன் நிறம் வர வரைக்கும் கலக்கி விடணும். இது நல்லா குளிர்வித்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில் பண்ணிட்டு இந்த தண்ணீரை தினமும் குடிச்சிட்டு வாங்க. இனிப்பு சுவைக்கு தேனை வந்து நீங்க சேர்த்து ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். சரிங்களா? இது ஏன் வந்து பெண்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கும் அப்படின்னா, பெண்களுடைய கருப்பை அண்ட் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீக்கி மாதவிடாய் காலத்தில் ஏற்படுற வலிகளை குறைக்க உதவும். பிரசவ காலத்துல கர்ப்பிணிகளுக்கு ஏற்படுற செரிமான பிரச்சனைகளை போக்கவும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுல குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த குழந்தைகளுக்கு ஏற்படுற வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பலன் கொடுக்குங்க. சின்ன குழந்தைகளுக்கு தினமும் கொஞ்சமா ஓம தண்ணீரை குடிக்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களோட வயிற்றுல வாயு படிதலை தடுத்து அவங்க சௌகரியமா இருக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த ஓம விதைகளை இனிமேல் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓம தண்ணீரை கண்டிப்பா வந்து டெய்லி வந்து உங்களோட உணவுல சேர்த்துக்கோங்க, குடிச்சிட்டு வாங்க. ஓகேங்களா? இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த ஓம தண்ணீரை கொஞ்சம் வந்து குடிக்கலாம். ஓகேங்களா? மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறோம்னா அதுல ரெண்டு லிட்டர் வந்து வாட்டர், ஒரு லிட்டர் வந்து ஓம வாட்டர் அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டா ரொம்ப பெஸ்ட். குழந்தைங்களுக்கு கொஞ்சமா நீங்க அளவு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. வேற என்ன டிப்ஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தாராளமாக கேட்கலாம். நம்ம அந்த ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care.